வணக்கங்க. செல்கான் இண்டஸ்ட்ரி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஈரோட்டிலேருந்து வந்திருக்கிறோம். இது வரைக்கும் செல்கான் வந்து பார்த்திங்கன்னா போர்வெலுக்கு மட்டும்தான் நம்ம தண்ணி எடுத்து கொடுத்தோம். கம்ப்ரஸர் போட்டு போர்வெல்லில் தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதாவது 2 பைப்பில் தண்ணி வருது, 3 பைப்பில் தண்ணி வருது, ஒரு பைப்புலேயே நிற்காமல் தண்ணி வருது, இந்த மாதிரி நிறையா பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ புது விஷயமாக செல்கான் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து dcmotor பண்ணிகிட்டு இருக்கோம். ஏசி மோட்டருக்கு பதிலாக dcmotor கொடுக்குறோம்.
DC motor.
அந்த வகையில் இப்போ சமீபமாக நம்மளுடைய பயனாளி விவசாயி வந்து இங்கே எந்த ஏரியா இது?
இது வந்து கரூர் மாவட்டம் குளித்தலை தாலுக்கா சூரியனூர் கிராமம் மேலப்பட்டிங்கிற ஊர்.
குளித்தலை காலை தான். மேலப்பட்டி. குளித்தலை பக்கத்தில் வந்திருக்கிறோம். இப்போ வந்து ரியல் அனு இது வந்து விளம்பரத்துக்காக தயவுசெய்து நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு 500 வீடியோக்கு மேலே போட்டாச்சு. இது ஒவ்வொரு வீடியோவும் விவசாய வியாபாரம் பண்ணுறாங்க, லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. இந்த மாதிரி விவசாயிகள் என்னென்னலாம் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க, அதனால் அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி பாதிக்கப்படுது, விவசாய தண்ணி எடுக்க முடியாமல் விவசாயம் எல்லாம் எப்படி எப்படி நின்று கிடக்குது, இதுக்கு செல்கான் எந்த அளவில் உதவி செய்யுது, என்னென்ன டெக்னாலஜி இருக்குது, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை செல்கான் எப்படி தீர்த்து வச்சுது அப்படிங்கிறத லைவாக தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி உள்ள விவசாயிகள், இதே மாதிரி உள்ள பிரச்சனை உள்ள விவசாயிகள் இதே மாதிரி பயனடையணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் நாங்கள் இன்றைக்கி வந்து ஈரோட்டிலேருந்து நீங்கள் குளித்தலை பக்கத்தில் வந்து ஒரு நம்ம இன்டர்வியூக்காக வந்திருக்கிறோம்.
பாஸ்கர்.
இதில் வந்து நீங்கள் ஏன்னா ஒவ்வொரு டைம் போடும்போதும் இதில் என்ன தகவல் இருக்குது, இதில் என்ன இந்த விவசாயி எதனால் பயனடைஞ்சார், இவருக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு, எதனால் வந்து இந்த பிரச்சனை சரியாச்சு அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. அண்ணா வணக்கங்க.
வணக்கங்கய்யா.
சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள் முதல்ல.
நான் வந்து பாஸ்கர் என்னுடைய பேர். கரூர் மாவட்டம் களக்கோடி கிராமம் சூரியனூருங்கிற ஊர், குளித்தலை தாலுக்கா.
ம். துளிக்கலை தாலுக்கா.
இந்த ஊரில் நாங்கள் இங்கே இருக்கோம்.
ம்.
நான் வந்து இந்த செல்கான் இண்டஸ்ட்ரீஸை வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து நான் பார்த்தேன். யூடியூப்பில் பார்க்கும்பொழுது எனக்கு நிறையா மோட்டர்லாம் வாங்கி இதில் எனக்கு ஃபெயிலியர் ஆகி நிறையா எனக்கு இது செலவு தகையெல்லாம் நிறையா ஆயிடுச்சு. ஒரு ட்ரிப்பை நம்ம விடாமுயற்சியாக நான் ட்ரை பண்ணினேன். சரி, நம்ம என்ன தான் பண்ணலாம் பார்க்கலான்னு சொல்லும் பொழுது யூடியூப்பில் உங்களுடைய கம்பெனி வந்து செல்கான் இண்டஸ்ட்ரீஸ் வந்து கம்பெனி விவசாயிகளுக்காக பெரிய உறுதுணையாக நிறையா செஞ்சுட்டு வந்தாங்க அவங்க. இன்றைக்கி நாளடைவில் பார்க்க போனாக்கா அவங்க வந்து இந்த டெக்னாலஜி வகையில் டிசி மோட்ரு தயார் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த மோட்டருக்கு நான் அங்கேருந்து GANAPATHIPALAYAM, ERODE கணபதிபாளையத்தில் விசாரித்து போய் அங்கே போய் பார்த்த உடனே எனக்கு மோட்டரை காமிச்சாங்க, மாடல் காமிச்சாங்க. மாடல் காமிச்சோன்னா அவர் மேனேஜர் வந்து எல்லா தகவலும் எனக்கு கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் இந்த மோட்டரை வாங்கி போடுங்க, மணிக்கு வந்து 30,000 லிட்டரு வந்து உங்களுக்கு தண்ணி கிடைக்கும், நீங்கள் நம்பிக்கையாக அந்த மோட்டரை வாங்குங்க சார் அப்படின்னாங்க. நான் முழு நம்பிக்கை அப்போ பேசும்பொழுது அவங்கள்ட்ட ஒரு 10,000 ரூபா பணம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு, சார் எனக்கிட்ட இப்போதைக்கு பணம் இல்லை, நான் ஒரு 10 நாள் கழித்து நான் வந்து மோட்டர் எடுத்துக்கிறேங்க சார் அப்படின்னாங்க. சரிப்பா உங்களுக்கு எப்போ தோணுதோ வாங்க வந்து எடுத்துக்கிறேன்னாங்க. மோட்டரை வந்து நான் போய் பார்த்தேன், பிடிச்சிருந்தது, எடுத்துகிட்டு வந்தேன், மோட்டரை போட்டேன். போட்ட அன்னைக்கு என்னுடைய போரில் வந்து இன்னும் மேல் மட்டத்தில் தண்ணி இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நல்ல போட்ஸாக இருந்துச்சு. எனக்கு ஒரு உறுதுணையாக விவசாயிகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக செல்கான் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு பெரிய ஒரு இது நல்லா செஞ்சு கொடுத்தாங்க.
இப்போ நான் வந்து எனக்கு இப்போ பேசிக் கொஸ்டின்ங்கிறேன். முதல்ல என்ன, இப்போ வந்து நீங்கள் வந்து இது வந்து இப்போ சோலாரில் ஓடிட்டு இருக்குது.
சோலாரில் ஓடிட்டு இருக்கு, டிசி மோட்ரு இது.
ஸோ எத்தனை dcmotor இல்லை, எத்தனை பேனல் போட்டுக்கிறீங்க?
நான் வந்து 16 பேனல் இருக்குது. ஆனால் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் 10 பேனலில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு
10 பேனல் ஓடிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வெயிலும் பாதி தான் இருக்குது.
வெயில் இன்னைக்கு கம்மி.
பாதி
நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 100 டிகிரியை தாண்டி இந்த இடத்துல வெயில் அடிச்சு. இன்னைக்கு வந்து அதில் வந்து எனக்கு பாதி வெயில் கூட கிடையாது, பாதி வருது.
பாதி தான் இருக்குது. இப்போ தண்ணி வந்து பாதி வருது, இன்னும் பாதி தண்ணி வரும், இன்னும் பெருசாக கிடைக்கும்.
இன்னும் ப்ரெஷர் கிடைக்கும் அதில், இன்னும் ப்ரெஷர் கிடைக்கும்.
ஓகே. இல்லை இப்போ வந்து எனக்கு வந்து இப்போ நான் வந்து இப்போ விளம்பரத்துக்காக சொல்ல திருப்பி வீடியோவில் முதல்ல போய் சொல்லிட்டேன். ஏன்னா நாங்கள் நிறைய தாண்டியாச்சு, தமிழ்நாடு, ஆந்திரா, சவுத் இந்தியாவில் ரீச் ஆயாச்சு. இருந்தாலும் இந்த மோட்டரை கொண்டாந்துருக்கோம். இந்த மோட்டர் எப்படி வேலை செய்யுது, உங்களுக்கு என்ன பிரச்சனை முதல்ல ஆரம்பத்தில்?
சார் நான் உங்களுக்கே முதலே சொன்னேன், விவசாயிகளுக்காக வந்து செய்யக்கூடிய கம்பெனி செல்கான் இண்டஸ்ட்ரீஸ். விளம்பரமாக நீங்கள் சம்பாதிக்கணும் நோக்கத்தில் செஞ்சால் எப்படி வேணாலும் செஞ்சா இருக்கலாம். நான் வந்து ஒரு யூடியூப்பை பார்த்து தான் உங்கள்கிட்ட வந்தேன். வந்தோடனே எனக்கு பிடிச்சிருந்தது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறையா ஒரு டெக்ஸ்மோ மோட்ரு போட்டேன், KSP motor போட்டேன். எனக்கு அதிலெல்லாம் எதுவுமே சாத்தியப்படலை.
ஏன் என்ன பிரச்சனை?
அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இப்போ இதில் ஓடுது சோலார் பேனலில். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயில் சர்வே நம்பர்னு எங்களுக்கு நிலத்துக்கு வந்து கரண்ட்டு சர்வீஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஓ ஓ கோயில்னால இது கிடைக்கும்.
நான் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 5 தலைமுறைக்கு மேலே நிலம் எங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் கோயில்கிட்ட எவிடன்ஸ் ஒன்றும் கிடையாது. ஆனால் அவங்க வந்து எங்களை வந்து கோயில் நிலம்னு அவங்க ஏற்றிருக்காங்க. நாங்கள் பார்த்தேன், நான் கோயிலில் போய் கேட்டாக்க எங்கள் பேரில் சர்வீஸ் வாங்கிக்கிறியா, உனக்கு அப்போ தான் நான் கோயில் சர்வீஸில் நான் தருவேன் அப்படின்னாங்க. நான் வேணாம் எனக்கு நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சோலார் பேனலை போட்டு என் ஊரில் முத முதல்ல நான் தான் செஞ்சேன். இங்கே இருக்கிறவங்களாம் சோலார் பேனலில் மோட்ரு ஓடாதுன்னாங்க.
எப்போ போட்டீங்க?
நான் போட்டு வந்து இப்போ 1 இயருக்கு மேலே வரும் சார், ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குது.
ஒரு வருஷம் இருக்கும். ஒரு வருஷம் போட்டு அந்த கம்பெனி மோட்டரை போடுறதுல
அதில் தான் ஆமாம் கம்பெனி மோட்டர்லாம் போட்டு எனக்கு தண்ணி வந்து இந்த அளவுக்கு ஈல்டு இல்லைங்க சார். எனக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இதில் உலகக்கோப்பை கிரிக்கெட் ஃபுட்பால் மேட்ச் நடந்துச்சு. அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிரவுண்டுக்கே வந்து ஏசி தயார் பண்ணாங்க சோலார் பேனலை வச்சு. நான் வந்து படிப்பு கம்மி தான், 7th. ஆனால் இருந்தாலும் அதெல்லாம் பார்த்தேன். அப்போ ஏன் சோலார் பேனலில் நம்ம மோட்ரு ஓடாதா அப்படிங்கிற எனக்கு ஒரு கெஸ்ஸு. அதனால தான் இந்த ஊரில் நான் முத முதல்ல சோலார் பேனலை வாங்கி போட்டேன் சார். போடும்போது ஏசி மோட்ரு போட்டேன் சார். ஏசி மோட்டரில் எனக்கு அவ்வளோ ஈல்டு கிடைக்கல. ஆனால் டிசி மோட்ரு பார்த்தீங்கன்னா என்னோட மனசுக்கு திருப்தியாக எனக்கு எப்படி ஆசை இருந்தோ அதே ஆசைக்கு அந்த அளவுக்கு தண்ணி வந்து எனக்கு ஈல்டு கிடைக்குது.
தண்ணி வருது. இந்த பூச்செடியெல்லாம் நீங்களும் தான்.
ஆமாம், இந்த பூச்செடி என்னது பக்கத்தில் வந்து மீன் குட்டை வந்து வச்சுருக்கேன். ஒரு 60க்கு 60ல் 2 குட்டை வச்சுருக்கேன். அதில் ஒரு 3000 மீன் வளர்த்துக்கிட்டு வர்றேன். அந்த மீன் உற்பத்தியும் பண்ணிட்டு வரேன் சார்.
இப்போ இந்த பூவெல்லாம் எங்கே போகுதுங்க?
இதெல்லாம் வந்து ஸ்ரீரங்கம் பூ மார்க்கெட்டுக்கு பெருமாளுக்கு போகுது.
ஓ, ஸ்ரீரங்க பெருமாளுக்கு தான் போகுது.
அங்கே வந்து மாலையாக தொடுத்து வெளியில் நாங்கள் வியாபாரம் பண்ணுவோம்.
கடை வச்சு வியாபாரம் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
இப்போ இந்த மோட்டரை போடுறதுனால இந்த பூச்செடி
இந்த மோட்ரு போடனா இந்த பூச்செடியும் அந்த மீனையும் நான் காப்பாற்றிருக்கேன்.
காப்பாற்றிருக்கிறேன். வாங்கி எவ்வளோ நாள் ஆகுது மோட்டர் வாங்கி?
மோட்ரு வாங்கி இப்போ ஒரு 4 மாதம் ஆகுதுங்க சார்.
4 மாதம் ஆயிடுச்சு.
4 மாதம் ஆயிடுச்சு.
3 மாதத்துக்குள்ளே இருக்குங்க சார். இப்போ 3 மாதத்துக்குள்ளே இருக்கும்.
3 மாதம் இருக்கும். இப்போ தண்ணிங்கிறது எவ்வளோ தூரம் போகும் அந்த செடிக்கு?
இது வந்து ஒரு 500 மீட்டருக்கு பக்கத்தில் போகும் சார். 500 அடி தாண்டி போகும்.
போர் ஆள் எவ்வளவு?
போர் ஆழம் வந்து 200 300 அடி.
300 அடி.
மோட்ரு வந்து 200 அடியில் வச்சுருக்கேன்.
என்னோட வச்சுங்க
இதில் ஒரு 200, இதில் ஒரு 500, 700 அடி வந்து 4 இன்ச்சு பைப்பில் போய் அங்கே 3 இன்ச்சு பைப்பில் ஊற்றுது.
700. எத்தனை இன்ச்சு பைப் போகுது? இல்லை இல்லை, உள்ள போருக்குள்ள எத்தனை இன்ச்சு இருக்கீங்க?
போருக்குள்ளே வந்து 2.5 inch pipe, 2.5 inch pipe.
2.5 inch pipe. So motor எத்தனை HP?
Motor 4 HP, 4 HP,
4 HP motor. 4 HP motor போட்டு 2.5 இன்ச்சு பைப் போட்டு 2.5 டெலிவரி போட்டு இப்போ கிணத்து பூஞ்செடிக்கு வேணால் இங்கேயே நீக்கி விட்டுக்கிறீங்க.
2.5 டெலிவரி. இந்த பூச்செடிக்கு வந்து இங்கனக்குள்ளே எடுத்து விட்டுக்குவோம்.
எடுத்துக்கிறேன். ஆ,
இல்லை எனக்கு மீன் குட்டைக்கு வேணும்னாக்கா அது ஒரு 500 அடி தள்ளி மீன் குட்டைக்கு போகும், அங்கே போயிடும்.
அங்கே போயிடும். Okay okay. ஆ, இப்போ நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து இப்போ எங்கே நான் இப்போ கன்க்ளூட் பண்ணுறது, சோலார் பேனல் போட்டு ஏசி மோட்டர் ஓட முடியாது கம்பெனி, பெரிய பெரிய கம்பெனி ஏசி மோட்டர் ஓடாத விஷயத்த செல்கான் டிசி மோட்டர் பண்ணுது.
ஆமாம், செல்கான் டிசி மோட்டர் எனக்கு மனசு திருப்தியாக கிடைக்கிது. அதாவது வந்து பணம் காசு அது அடுத்த பிரச்சனை.
கிடைக்குதா?
அந்த பணம் செலவு பண்ணோம்னாலும் எனக்கு வந்து மனசு திருப்தியாக வந்து அந்த தண்ணி ஈல்டு கிடைக்கிது எனக்கு வந்து.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நிறைய பேர் வாங்கி போட்டு
நிறையா விவசாயிகள் வந்து இது மாதிரிலாம் எடுத்து பயனடைஞ்சாங்கன்னா நல்லா பயனடையலாம்.
நிறைய பேர் வாங்கி போட்டு எதிர்பார்த்த அளவுக்கு தண்ணி வரலையே வெளியே சொல்ல முடியாது.
ஆமாம், வாங்கிட்டு வந்துட்டோம் வெளியே சொல்ல மாட்டாங்க,
ஏன்னா வாங்கிட்டு வந்துட்டோம் வெளியே சொன்னால் சிரிப்பா, பக்கத்து பெரிய பக்கத்து கடை சிரிப்பா, ஏன்னா இங்கேருந்து செலவு பண்ணிட்டு அங்கே போய் ஏமாந்து போனியா, வெளியே சொல்ல முடியாது. தண்ணி அதிகமாக வந்துச்சுன்னா சொல்லலாம், தண்ணி கம்மியாக போச்சுன்னா என்ன பண்ண முடியுங்க?
சொல்லலாம் சார்.
வெளியே யார்ட்டையும் சொல்ல.
வாங்க அப்படி. இவர் பார்த்தீங்கன்னாக்க இந்த மோட்டர்லாம் இறக்கி கொடுத்தது கூட மாட எனக்கு உதவி துணையாக இருந்தது.
ஓ இவர் தான். ஓ இவர் தான், நீங்கள் தான் இருக்கிறீங்களா?
எனக்கு உங்கள் சித்தப்பா தான் எனக்கு.
நீங்கள் அன்னைக்கு கம்பெனி வந்துருந்தீங்களா?
இல்லை கம்பெனிக்கு வரலங்க சார்.
நாங்கள் வரல, வேறு பார்ட்டி வந்துச்சு.
ஆ.
இவர் எங்களுக்கு சித்தப்பா. இவர் வந்து அந்த மோட்டர்லாம் இறக்கி உள்ளே கொடுத்து,
ஓ சார்.
அந்த மோட்ரு
தம்பி ஒரு சின்ன மோட்டராக இருந்து இந்த அளவுக்கு ஈல்டு கொடுக்குமான்னு வந்து என்னையவே இவங்க கேட்டாங்க
ஒரே ஆளே இறக்கிட்டேன். மோட்டரை ஒரு ஆளே இறக்கிட்டேன்.
ஆ, இப்போ இது நோட் பண்ண பாயிண்ட் ஒரே ஆள் இறக்கிட்டேன் சின்ன மோட்ரு.
ஒரே ஆள் சின்ன மோட்ரு.
நீ எத்தனை வருஷம் அனுபவம் இந்த மோட்டர் இண்டஸ்ட்ரியில்?
நான் இந்த இதுதான் புதுசு தாங்க.
ம்.
நான் டேங்க் ஆப்ரேட்டராக இருக்கேன்.
இல்லை இல்லை, இந்த மாதிரி மோட்டரை பார்த்து எத்தனை வருஷமா இருக்குது அனுபவம்?
நான் இந்த மாதிரி நான் பார்த்தது இல்லைங்க, பார்த்ததில்ல.
பார்த்து இல்லை இல்லை, நீ பழைய மோட்டர்லாம் பார்த்துருப்பீங்களா?
அதை பார்த்துக்க 91 92 பார்த்துருக்கேன்.
ஓ 90 ஒரு 30 வருஷமா அந்த மோட்டரை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், இருக்கு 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 பார்த்துருக்கேன்.
இப்போ 30 வருஷம் மோட்டரை பார்த்துட்டு இருந்தது பெரிய மோட்டர் போல சின்ன மோட்டர் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
ஆமாம், நம்பிக்கை அப்போ நம்பிக்கை இல்லை. இப்போ இந்த தண்ணி போடும்போது இது நம்பிக்கை தெரியுது எனக்கு. இது ஆமாம் ஆமாம், அப்படிலாம் நினைக்கல.
இது சும்மா இதை ஏமாந்துட்டு நினைச்சிங்களா? வாங்கிட்டு இல்லை இல்லை வாங்கிட்டு இல்லை வாங்கிட்டு
வாங்கிட்டு வரும்பொழுது பார்க்க போனால் இது எவ்வளோ தண்ணி எடுத்துகிட்டு போகுதுன்னு நான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
ஆனால் உள்ளே இறக்கி தண்ணி மோட்டர் போடணும் பார்த்தா திருப்தியாக தெரியுது.
திருப்தி தெரியுது.
சரி,
ஆ, நீ சொல்கிற மாதிரி இந்த சின்ன மோட்டர்லேயே இப்போ நீங்கள் பெரிய கம்பெனி மோட்டரை விட நம்ம சின்ன
சார். இந்த மோட்டரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கூட ஒரு ஹெல்ப்பு, அவ்வளோதான்.
ஆள் வந்து அந்த முறைக்கு 4 ஆள் வேணும்,
ரெண்டு ஆள் இருந்தோம்னாக்க இந்த மோட்டரை இறக்கி ஏற்றிடலாம்.
ஏறிக்கலாம் ஏற்றிடலாம் ஏற்றிடலாம்.
இறக்கி ஏற்றிடலாம்.
ஆ, இறக்கிடலாம் ஏற்றிடலாம்.
எத்தனை அடி வேணாலும் இறக்கலாம், எத்தனை அடி வேணாலும் ஏற்றலாம். ஆள் வந்து அதிக தேவை, செலவு நமக்கு கம்மி.
ம், செலவில்லை. அப்புறம் இன்னொரு விஷயம் நாங்கள் நோட் பண்ணோம், போரில் இப்போ ஏசி மோட்டர் வந்து தண்ணி ஒன்றா ஒன்று ஃபுல்லாக வரும், இல்லை நின்று போயிடும்.
இது சித்தம்
இது தண்ணி கம்மியாக வந்தாலும் கால்வாசி ஓடிட்டு இருக்கு.
ஆமாம் சார். தண்ணி வந்தாலும் அந்த தண்ணி இஞ்சி 2 இஞ்சி ப்ரெஷர் கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
இல்லை இல்லை, தண்ணி வெயிலே ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட கொஞ்சமாக இருந்தாலும் வந்துட்டு தான் இருக்குது.
அதெல்லாம் கம்மி வந்துக்கிட்டு தான் இருக்குங்க சார்.
ஆ, இது ஒரு பெரிய முக்கியமான பாயிண்ட்.
இந்த மோட்டரில் வந்து பெரிய அட்வான்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இது செலுத்தியிருக்காங்க, அது சென்சார் பொருத்திருக்காங்க.
ஆ ஆ
சென்சார் பொருத்தும் போது இந்த மோட்ரு வந்து அடப்பு ஏற்பட்டால் தானாகவே இந்த மோட்ரு நின்று ரிவர்ஸில் ஓடி அந்த மண்ணெல்லாம் அடைச்சிருந்தா அந்த மண்ணெல்லாம் எடுத்து கொடுக்குற தன்மை வந்து இந்த மோட்டருக்கு இருக்குது, இந்த டிரைவுக்கும் இருக்குது.
ஆ ஆ தள்ளி தள்ளி விட்டு தள்ளி விட்டு இருக்குது. ஆ ஆ
இதில் பெரிய அட்வான்ஸ் மாடல் இதுதான் சார்.
இதுதான். ஆமாம் ஆமாம். ஆ, இப்போ இதில் ஏசிலேயே ஓட்டிக்கலாம்.
இதில் வந்து நிறைய
நீங்கள் நைட் நைட் டைமில்
ம்.
டிசிலையும் போட்டுக்கலாம், ஏசிலையும் போட்டுக்கலாம். நம்ம பெரிய விஷயம் சார்.
இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா வந்து ஆமாம், ஏன்னா சில என்ன பண்ணாங்கன்னா இந்த வெயில் இருந்தால் தான் ஓட்ட முடியும்,
இந்த மோட்டர் அட்வான்ஸ் மாடல் நிறையா இருக்குது.
ஆமாம்,
அப்படிலாம் இல்லை.
இருட்டாகி போச்சுன்னா ஓட்ட முடியாது.
ஓட்ட முடியாது.
இன்னும் சொல்ல போனால் திருச்சி மாவட்டத்தில் வந்து வெயில் அதிகமாக உள்ளது. கரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம், வேலூர், திருவண்ணாமலை நம்ம மாவட்டம்லாம் வெயில் அதிகமாக இருக்குது. ஆனால் திருச்சி மாவட்டத்தில் எந்த நாளுமே வெயில் இருக்கும், வெயில் இருக்கும்.
வெயில் இருக்கும். ம்,
எங்கேயுமே எப்போதுமே வெயில் இல்லைல்ல. அந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு 10 நாள் மட்டும்தான் வெயில் இருக்காது.
ஒரு 10 நாள் 20 நாள் வரும்.
ஆடிய மாதத்தில் ஒரு 10-15 நாள் வெயில் இருக்காது. மீதி மாதம் ஃபுல்லாக வெயில் இருக்கும்.
வெயில் இருக்கும். ஆ
எனக்கு வந்து நான் அதை லாப நோக்கத்துக்காக நான் செய்யலை. இது வந்து நம்ம வந்து மாற்றி பார்க்கலாம், இதை எப்படி செய்யலாம்.
ம், பரவாயில்ல, உங்களை பாராட்டுறோம். ஏன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. புதுசாக வந்து விவசாயம் யாருமே விவசாயம் நம்ப மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா
இல்லை, என்னையே நம்பல.
நானே நம்பல, நானே இந்த மோட்டர் நம்பல.
இந்த ஊரில் யாருமே வந்து சோலாரில் ஓடுமா, இவன் என்ன சோலாரில் போட்டு விவசாயம் பண்ணி இவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொன்னவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ என்னைய பார்த்துட்டு கரண்ட் பில்லு 25,000 கட்டுறேன், 30,000 கட்டுறேன், எனக்கு இவ்வளோ செலவாகுது, நீங்கள் இவ்வளோ செலவுலேயே மிச்சப்படுத்திட்டியே அப்படிலாம் என்னை நிறைய பேர் வந்து பாராட்டக்குரியவங்களும் இருக்காங்க. ஆனால் இன்னும் தண்ணி ஈல்டு வந்து இன்னும் அவ்வளோவா யாருக்கும் வெளியில் தெரியாது.
தெரியாது தெரியாது.
இனிமேல் வந்து நம்ம யூடியூப்பில் நான் பேட்டி கொடுத்ததுனால இனிமேல் இங்கே இருக்கிறவங்களுக்கு நிறையா பேருக்கு தெரியும் இதை பற்றி.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. ரொம்ப நன்றிங்கண்ணா. ஏன்னா ரொம்ப லென்த்தாக வேண்டாம், ரொம்ப ஷார்ட்டு.
வணக்கங்கய்யா. ஐயா, அங்கேருந்து இதில் கணபதி பாளையத்துலேருந்து என்னை தேடி வந்ததுக்கு பெரிய நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் எங்கே இருந்தாலும் வருவோம்ண்ணா. நான் வந்து இப்போ நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் பணம் கொடுக்குறேன், பணம் கொடுத்துட்டோம் இல்லை பணம் கொடுத்துட்டீங்க அப்படிங்க வாங்கி பாக்கியில் போட்டு நாங்கள் சுற்றுறவங்க இல்லை.
நான் வந்து அவங்கள தேடி வந்தேன், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது மனக்குழப்பத்தில் வந்தேன். நான் பணத்துக்காக நான் வர கிடையாதுங்க.
நாங்கள் இல்லை, நாங்கள் ஃபீல்டுக்கு வருவோம். நாங்கள் ஃபீல்டுக்கு வருவோம், வந்து விவசாயிகளை பார்ப்போம், வந்து என்ன நடக்குது, என்ன கிரவுண்ட் ரியாலிட்டி, நடைமுறை சாத்திய சிக்கல்கள் என்ன, என்ன பிரச்சனைகள் விவசாயிகள். உண்மை தான் சொல்கிறோம். நான் வந்து பொய் சொல்கிறது இல்லைன்னு சொல்ல ஆரம்ப வீடியோ பார்த்தீங்கன்னா சொல்லுவேன்.
இதில் ஒரு வேடிக்கை என்னன்னு, இந்த லேண்டெல்லாம் வந்து 30 ஆண்டுகளாக சும்மா கிடந்த இடம்.
ஆ
நாங்கள் வந்து பூத்தொழில் போனதுனால என் தம்பி, நான், எங்கள் அம்மாலாம் எல்லாம் அங்கே இருந்தோம். இது ரொம்ப நாளாக சும்மையே கிடக்கு, நம்ம இது பிரச்சனையாக கிடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இதை எதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஆர்வத்தில் வந்து பண்ணும்போது தான் இது அந்த போர் போட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்,
போர் வந்து ஓரளவுக்கு எங்களுக்கு தண்ணி கிடச்சிச்சு. அது ஒரு பெரிய வரப்பிரசாதம் நாங்கள் எங்களுக்கு.
அதான் கண்டிப்பாக. ரொம்ப நன்றிங்கண்ணா. திருப்பி உங்கள் பேர், அட்ரஸ், உங்கள் ஃபோன் நம்பர் நான் சொல்லிடுங்க.
வணக்கங்க.
ஏதாவது விவசாயிகள் இந்த சைடு இருக்கிறவங்க உங்களை வந்து நேரில் பார்க்கலாம்னா
எங்களோட பேர் வந்து பாஸ்கர். ஊர் வந்து மேலப்பட்டி, சூரியனூர் கிராமம், கடகோடி, கரூர் மாவட்டத்தில் குளித்தலை தாலுக்கா.
உங்கள் ஃபோன் நம்பர்னு சொல்லிடுங்க. ஏதாவது
94 428 29 007.
எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சில விளம்பரம் ஃபோன் நம்பர் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
விவசாயிகள் வேணுங்கிறவங்க அவங்களே நேராக ஃபோன் பண்ணி, இல்லை இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க உங்களை ஃபோன் பண்ணி, எப்போ இது மாதிரி போட்டிருக்கிறியா, நான் பார்க்கணும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விவசாயி.
கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் 4
ஆமாம்.
கண்டிப்பாங்க சார்.
பேர் சொன்னாதான். ஏன்னா
இப்போ இந்த பேட்டி வரும்போது
ஆமாம்,
யார் விவசாயி நம்பி
வெளியில் வந்து
பணம் கொடுக்க
பணம் செலவு பண்ண மாட்டாங்க.
விவசாயி வருவாங்க.
மாட்டாங்க யாரும் அவ்வளோ தூரம்.
வர முடியாது.
அதாவது நான் வந்து யூடியூப்பை தான் பார்த்தேன். என்னோட மன நம்பிக்கையில் நான் போகணும், பார்க்கலாம், விசாரிக்கலான்ற ஒரு தைரியத்தில் நான் வந்தேன்.
ஆனால் அதே நம்பிக்கை யாருக்கும் வராது.
நம்பிக்கை வராது. நான் தான் எங்கள் ஊரில் இந்த சோலார் பேனல் போட்டு இவன் எப்படி மோட்ரு ஓடிடுமான்னாங்க. நான் அதெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக அதை செஞ்சுருக்கேன். நிறையா பேத்துக்கு இது அமைஞ்சிச்சுன்னா வரப்பிரசாதம். இன்றைக்கி நாளடைவில் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி வளர வளர இந்தியாவோட இதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோலாரை தான் இன்றைக்கி முக்கியத்துவம் கொண்டு போகிறாங்க.
இல்லை, நீங்கள் அதெல்லாம் 10,000 கிலோவாட், 20,000 கிலோமீட்டர் எல்லாம் மெகாவாட்டில் போயிட்டு இருக்குது.
அது மாதிரி நான் ஒரு ஃபுட்பால் கிரவுண்டை பார்த்தேன். அதை பார்த்த ஒரு ஆசையில் தான் நம்ம மோட்ரு ஓடாதா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் செஞ்சேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப நன்றி.
ஆனால் அதுக்கு பலன் நல்ல நம்பிக்கை இருக்குது எனக்கு.
ரொம்ப நன்றி.
வணக்கங்கய்யா. சரிங்க.